Hello everyone. So இப்போ குழந்தைங்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான சட்டப்பிரிவுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு குழந்தை பிறந்ததே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை வந்துட்டு பிறக்கும் போதே இறந்துருது, அந்த குழந்தையோட உடலை எடுக்கிறாங்க. இப்படி ஒரு குழந்தை பிறந்ததே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இறந்த ஒரு உடலை வந்து பார்த்திங்கன்னா ரகசியமாக அப்புறப்படுத்த நினைக்கிறவங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு பிஎன்எஸ்ல அந்த செக்ஷன் நைன்டி ஃபோர் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் இது ரெண்டுமே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்எஸ் நைன்டி ஃபோரில் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இதே மாதிரி நைன்டி ஃபைவ்ல இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்திங் ஏதாவது ஒரு தெஃப்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு குற்றம் ஒன்று செய்யறதுக்காகவே ஒரு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கான அமர்த்துறது. ஸோ பணியில் அமர்த்தி இந்த மாதிரி நீ போய் அங்கே திருடிட்டு வா, இங்கே திருடிட்டு வா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு க்ரைமில் ஈடுபட வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பிஎன்எஸ்ல அந்த செக்ஷன் நைன்டி ஃபைவ் கீழே வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை கொடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாத ஒரு குழந்தைய வந்துட்டு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்காக, இந்த பாலியல் உடலுறவுக்காக வந்துட்டு கடத்திட்டு வர்றது, தூக்கிட்டு வர்றது, இல்லை அந்த குழந்தைய அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கு வந்து செக்ஷன் நைன்டி சிக்ஸ் கீழே டென் இயர்ஸ் அண்ட் ஃபைனு. வெறும் பர்டிகுலராக அந்த குழந்தைய திருட யூஸ் பண்ணாங்கன்னா section ninety five three to ten years. இதே அந்த குழந்தைய வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ்க்கு சம்திங் உடலுறவு இந்த ரிலேட்டடான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் வந்துட்டு அவங்களுக்கு விதிக்கப்படணும். இதே வந்துட்டு பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தையிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகையோ சம்திங் எதையாவது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு திருடணும் அப்படிங்கிற ஒரு உட்கருத்துக்காக அந்த குழந்தையை கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னா செக்ஷன் நைன்டி செவன் கீழே வந்துட்டு செவன் இயர்ஸ் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் கொடுக்க முடியும். ஸோ ஒரு பத்து வயதுக்கு இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய மைனர் சைல்டு கிட்ட தங்க நகை கொலுசுன்னு ஏதாவது எடுக்கிறதுக்காக திருடுறதுக்காக அந்த குழந்தையை கடத்திட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த தண்டனை. ஸோ இதுலேயே வந்துட்டு அந்த குழந்தைய பர்டிகுலராக விபச்சார முதலியவற்றை பொருட்டு குழந்தைய வந்துட்டு விற்பனை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைய வந்துட்டு ஒரு இந்த மாதிரி விபச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைய இன்னொருத்தவங்க கிட்ட சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த செக்ஷன் நைன்டி எயிட் கீழே இந்த மாதிரி ஒரு குழந்தையை விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்து வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் வந்துட்டு விதிக்கப்பட முடியும். அதுவே விற்கிறவங்களுக்கு இந்த தண்டனைனா அதே தான், அந்த குழந்தைய வந்துட்டு வாங்குறா வாங்குறாரு பார்த்தீங்களா, விபச்சார தொழிலுக்காக அந்த குழந்தைய வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த செக்ஷன் நைன்டி நைன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே minimum seven to fourteen years வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் வந்துட்டு விதிக்கப்பட முடியும். இதே நார்மலாக ஒரு குழந்தைய வந்துட்டு கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னா பிஎன்எஸ்ல அந்த section one thirty seven sub clause two கீழே வந்துட்டு அவங்களுக்கு ஏழு வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் வந்துட்டு கொடுக்க முடியும். செக்ஷன் நைன்டி எயிட் அப்படிங்கிறது விபச்சார முதலியவற்றை குழந்தையை விற்கிறது, நைன்டி நைனுங்கிறது குழந்தைய விபச்சாரத்துக்காக வாங்குறது. அதே வந்துட்டு section one thirty seven sub clause two அப்படிங்கிறது குழந்தைய வந்துட்டு நார்மலாக கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னா இந்த இதுக்கு கீழே வந்துட்டு செவன் இயர்ஸ் வரைக்குமே அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்க முடியும். இதே பர்டிகுலராக இப்படி ஒரு குழந்தையெல்லாம் கடத்திட்டு வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்கிற நோக்கிறதுக்காக அந்த குழந்தைய வந்துட்டு கடத்தி செ கடத்தி கொண்டு வந்து வேணும்னே அந்த குழந்தைய அடித்து துன்புறுத்தி வந்துட்டு ஊனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு section one thirty nine sub clause two கீழே வந்து பார்த்திங்கன்னா கடுங்காவல் சிறை தண்டனை கூடிய பத்து வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ப்ளஸ் ஃபைன் வந்துட்டு கட்ட சொல்ல முடியும். ஸோ அந்த குழந்தையை கடத்திட்டு வரது இல்லாமல் பிச்சை எடுக்கணும்னு நோக்கிறதுக்காக அந்த குழந்தையை வந்துட்டு காயப்படுத்தி ஊனப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படணும். ப்ளஸ் பத்து வருஷம் வரைக்குமே சிறை தண்டனை ஸ்டார்ட் பண்ணி வாழ்நாள் முழுவதுமே அவங்கள சிறையில் வச்சு ஃபைனும் கட்ட வைக்கணும் அப்படிங்கிறது இந்த செக்ஷனோடைய அதிகாரம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்வதற்காக பணம் கேட்ப கொலை செய்யறதுக்காக பணம் கேட்பதற்காக ஒரு குழந்தையை வந்துட்டு பிடிச்சிட்டு போகிறது இல்லை கடச்சிட்டு போகிறது கடத்திட்டு போகிறது. அதாவது இப்போ உங்கள் நீங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னா உங்கள் குழந்தையை கொன்றுவேன் அப்படிங்கிற வகையில் த்ரெட்னிங் பண்ணுறதுக்காகவும், இல்லை வந்துட்டு அந்த குழந்தைய வேறு யாராவது சொல்லி கொலை பண்ணுறதுக்காகவும் வந்துட்டு ஒருத்தவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா செக்ஷன் நூற்றி நாற்பது சப் கிளாஸ் ஒன்று கீழே வந்து பார்த்திங்கன்னா எடுத்ததுமே அவங்களுக்கு கடுங்காவல் சிறை தண்டனையுடன் கூடிய வாழ்நாள் சிறை தண்டனையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம் வரைக்குமே அவங்களுக்கு கடுங்காவல் சிறை தண்டனையும் ப்ளஸ் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கக்கூடிய வகையில் வந்துட்டு அவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும் ப்ளஸ் ப்ளஸ் ஃபைனோட ஃபைனோட ஓகே. ஸோ இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபோர் அப்படின்னா இறந்த உடலை ரகசியமாக அப்புறப்படுத்துறது. நைன்டி ஃபைவ் வந்துட்டு ஒரு குழந்தைய வந்துட்டு கிரிமினல் ஆக்ஷனுக்காக பணியமர்த்துறது. நைன்டி சிக்ஸ் வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணாத ஒரு குழந்தைய வந்துட்டு உடலுறவுக்காக கொண்டு வரது. நைன்டி செவன் வந்துட்டு பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய பொருளை வந்து தெஃப்ட் பண்ணுறது. நைன்டி எயிட்டு விபச்சார நோக்கத்துக்காக குழந்தைய வைக்கிறது. நைன்டி நைன் விபச்சார நோக்கத்துக்காக அந்த குழந்தைய வாங்குறது. நார்மலாக குழந்தைய கடத்திட்டு போனால் நூற்றி முப்பத்தி ஏழு சப் கிளாஸ் ரெண்டு. இதே பிச்சை எடுக்கும் நோக்கத்துக்காக அந்த குழந்தையை போட்டு அடித்து துன்புறுத்தி ஊனப்படுத்தினா one thirty nine sub clause two. இதே ஒரு கொலை செய்கிறதுக்காகவோ இல்லை அந்த குழந்தைகிட்ட அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து பணம் கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி சப் கிளாஸ் ஒன்று. ஸோ இந்த செக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கான சட்டப்பிரிவுகள்.